வணக்கம் நண்பர்களே, நலமே நலம் தரும் உணவு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருப்பது மிக பழமையான ஒரு கோயில். கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டுகள் பழமையான ஒரு கோயில். அந்த கோயில் பற்றிய ஆன்மீக தகவல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்ன தகவல்னு பார்க்கலாம் வாங்க.
வணக்கம் நண்பர்களே. பிரம்மராயர் சுவாமி கோயில் சிறப்புகள். ஆகாச ஐயனார் என்கின்ற அரூப சாஸ்தா பிரம்மராயர் சுவாமி. 8 திசைகளுக்கும் காவலாக இருந்து காத்து வரும் சாஸ்தாக்களின் முதன்மை சாஸ்தாவாக திகழ்வது அரூப சாஸ்தா என்ற ஆகாச ஐயனார். தில்லைவனம் என்றும் புலியூர் என்றும் அழைக்கப்பட்ட சிதம்பரத்தில் அருள்பாலிக்கிறார் அரூப சாஸ்தாவான ஸ்ரீ பிரம்மராயர் சுவாமி. சிதம்பரத்திற்கு மேற்கே உள்ளது ஸ்ரீ பிரம்மராயர் சுவாமி ஆலயம். இந்த ஆலயத்தில் உருவம் இல்லாமல் அரூப சாஸ்தாவாக ஐயனாராக அருள்பாலிக்கிறார். அவருக்கு குடமுழுக்கு விழா 15/12/2019 அன்று பல ஆயிரம் பக்தர்கள் புடை சூழ நடந்தது. இந்த ஸ்ரீ பிரம்மராயர் ஆலயம் பல ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என கூறப்படுகிறது. சிதம்பரத்தில் இருக்கும் தில்லை நடராஜர் ஆலயத்தை விட மிக பழமை வாய்ந்த ஆலயம் இது. தில்லை வனமாக இருந்தபோது இங்கே குருந்தை மரங்கள் சூழ்ந்த வனப்பகுதியாக சிதம்பரத்தின் மேற்கு பகுதி காணப்பட்டது. இந்த குருந்தை மரங்கள் அடர்ந்த பகுதியில் உள்ள ஸ்ரீ பிரம்மராயர் ஆலயத்தின் தெற்கு பகுதியில் தான் மாணிக்க வாசகர் கிழக்கு நோக்கி தில்லை அம்பலம் காண தவம் புரிந்து உள்ளார். பிறகு தில்லை அம்பலனை மாணிக்க வாசகர் சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தில் உள்ள வடக்கு கோபுர வாயில் வழியாக கோவிலுக்கு சென்று தில்லை அம்பலனை தரிசனம் செய்தார் என்று கூறுகிறார்கள். அவர் தவம் செய்த இடம் இன்றளவும் ஸ்ரீ பிரம்மராயர் ஆலயத்தில் பூஜிக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆலயத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ பிரம்மராயர் சுவாமி வாகனம் யானை. அதுவே கருவறையின் முன் யானையும் பலிபீடமும் உள்ளது. ஸ்ரீ பிரம்மராயர் சுவாமியின் தளபதியாக இந்த ஆலயத்தில் அருள்பாலிக்கிறார் ஸ்ரீ வீரனாரும் அவர் சிப்பாய்களான 2 குதிரைகளும். அந்த 2 குதிரைகள் தான் இந்த கோயிலின் தனி சிறப்பு. இந்த குதிரை தன் காலில் சீட்டு கட்டும் பிரார்த்தனை மிக பழமையான பிரார்த்தனை. அதே சமயம் எல்லோராலும் மிக மிக நம்பிக்கையாக செய்யப்படும் பிரார்த்தனை. நம் வீட்டிலோ வர்த்தக நிறுவனத்திலோ பொருட்கள் திருட்டு போனாலும் சரி, நமக்கு யாராவது துரோகம் செய்தாலும், நமக்கு துன்பம் இழைக்க நேரிட்டாலோ அதை தீர்த்து வைக்க கோரிக்கையாகவும், திருட்டு போன பொருட்கள் மீண்டும் கிடைக்க புகாராகவும் ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதி ஸ்ரீ பிரம்மராயர் சுவாமிகள் முன் வைத்து பூஜித்து அதை அந்த குதிரையின் காலில் கட்டிவிட வேண்டும்.
உடனடியாக பிரம்மராயர் தனது தளபதியாக வீரனாரிடம் பக்தர்களின் கோரிக்கை பற்றி சொல்வார். புகார் பற்றி எடுத்துரைப்பார். உடனடியாக ஸ்ரீ வீரனார் தன் சிப்பாய்களான இரண்டு குதிரைகளிடமும் விசாரிக்கும்படியும் உடனடியாக திருட்டு போன பொருட்கள் திரும்ப கிடைக்கவும் துரோகம் இழைத்தவர் மனம் திருந்தி நல்லது செய்யவும் வழிவகை செய்ய சொல்லி உத்தரவிடுவாராம். சம்பந்தப்பட்டவர்கள் கனவில் இந்த குதிரைகள் வருமாம். குதிரையின் மீது இருக்கும் ஸ்ரீ வீரனார் உடனடியாக உரியவர்களிடம் பொருளை ஒப்படைக்க வேண்டும் என்று துரோகம் இழைத்தவர்களை மனம் மாறி நல்வாழ்க்கை.
இந்த ஆடியோ நீங்கள் கேட்டதுக்கு மிக்க மிக்க நன்றி. இது எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணால் தான் நம்ம கொஞ்சம் ஊக்கமாக இருக்கும். அதே மாதிரி இந்த சேனல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் நல்ல வாய்ப்பாக இருக்கும். அதால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு ஆன்மீக தகவலை நம்ம சந்திப்போம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன், வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.